அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Priyanka விஜய். நினைக்க தெரிந்த மனமே, அத்தியாயம் 9. மைதிலி பேசி வைத்ததிலிருந்து ராகவனால் அந்த விஷயத்தை அப்படியே முடித்துவிட முடியவில்லை. குறைந்தபட்சம் அப்படி ஒரு ஏலம் இருக்கா இல்லையா? இல்லை இதுவும் அவளோட பிட்டுதானா? எல்லா விஷயமும் மாதிரி அதுவும் புஸ்தானா? அலுவலகத்தில் அவன் செய்ய வேண்டிய வேலைகள் குவிந்திருக்க அதில் முழு மனதுடன் ஈடுபட முடியாமல் அவனுக்கு மனம் தடுமாறியது. எங்கேயோ ஏதோ தப்பு நடந்திருப்பதாக அவனது போலீஸ் மூளை சொல்லிக்கொண்டே இருக்க, அதனிடமிருந்து தப்புவதற்காக எதையாவது செய்துதான் ஆக வேண்டுமென முடிவு செய்தான். ராஜுவை அழைத்து அவனுக்கு வேண்டியதை கூறிய பிறகுதான் ராகவனால் சிறிதாவது வேலையில் கவனம் செலுத்த முடிந்தது. ஆனால் வீட்டிற்கு வந்து ராஜு பதிவு செய்து எடுத்து வைத்திருந்த வீடியோக்களை பார்த்த பிறகு அவளுடைய கவனச்சிதைவே எத்தனையோ தேவலாம் என தோன்றியது. மனதிலிருந்த குழப்பம் போதாதென இப்பொழுது அங்கே கடும் கோபம் குடிகொண்டது. ஆக எல்லாமே பொய், ஃபைல் தொலையவே இல்லை, இன்னொரு நாடகம். எப்போதடா விடியும் என்று காத்திருந்தவன் அடுத்த நாள் வங்கியில் மைதிலியை அவள் அறையிலேயே சென்று சந்தித்தான். யாருடனோ தொலைபேசியில் பேசிக்கொண்டிருந்த மைதிலி வரவேற்பாக முகத்தில் புன்னகையை தவளவிட்டு அவனை அமருமாறு சைகை செய்து ஒரு நிமிடம் என்பது போல் ஒற்றை விரலை காண்பித்தாள். அறையை சுற்றி வட்டமடித்த ராகவனது விழிகளில் ஒரு பக்க சுவற்றில் இவர்களது வங்கி லோகோவுடன் trust me, trust us, you are in good hands என்று எழுதி மாட்டியிருந்தது. அது அவன் கண்ணில் பட்டது. ட்ரஸ்ட், நம்பிக்கை, வேடிக்கைதான். அவனுடைய சிந்தனையை கலைத்த மைதிலி, ரொம்ப சாரி உங்களை காக்க வச்சதுக்கு என்று மைதிலி சொல்ல, ராகவன் பழகி போச்சு, இது ஒன்னும் உனக்கு புதுசில்லையே என்றான் உணர்ச்சியற்ற பார்வையை அவள் மீது வீசியபடி. அச்சோ, இன்னமுமா நீங்க இதை பழகல, ரொம்ப தப்பாச்சே என்றாள் மைதிலி. எனக்கு இதெல்லாம் வேண்டியதுதான், எல்லாம் நான் கொடுத்த இடம், போனது போகட்டும், இன்றிலிருந்து புதியதாய் ஆரம்பமாகட்டும் என்று அவன் நினைத்தது மிகவும் தவறாகிவிட்டது போல. கரும்பலகையில் எழுதிய பழைய கணக்கை அழிக்காமல் புது புது கணக்கை அதன் மீதே எழுதினால் எல்லாமே குழப்பமாகத்தான் முடியும். பழைய மனஸ்தாபம் தீராமல் நானாக நேற்று இவளை பார்க்க வந்ததும் இவளுக்கு ரொம்ப தொக்காக போய்விட்டது. மைதிலி, எதுக்கு இப்போ இப்படி முறைக்கிறீங்க ராகவன்? ஒன்னும் பிரச்சனை இல்லை, அதையும் பழகிக்கலாம். இப்படி நாம அடிக்கடி மீட் செய்தால் அதுக்கும் பழகித்தானே ஆகணும் என கள்ளமில்லாமல் சிரித்தாள்.
பல்லை கடித்தவன், நேற்று என்ன நடந்தது மைதிலி என்று மீண்டும் வினவினான். அப்பா, இதோட எத்தனை முறை இதை கேட்பீங்க ராகவன் என்றவள் அவனது பார்வையின் தீவிரத்தில் எல்லாவற்றையும் மறுபடியும் ஒரு முறை அவனுடன் பகிர்ந்தாள். இன்னமும் அதையே சாதிக்கிறாளே, பாராட்டிதான் தீர வேண்டும். இதை யோசித்தவனுக்கு ஏனோ அந்த தருணத்தில் உண்மையை சொல்லும்போது மட்டும்தான் முன்னுக்கு பின் முரணின்றி தயக்கமின்றி அப்படியே சொல்ல முடியும் என்று புத்தியில் உரைக்காமல் போயிற்று. அவளின் அறையை சுற்றி அவநம்பிக்கையுடன் கண்களால் அலசியவனுக்கு உள்பக்கமாக ஒரு கதவு தென்பட, ஒருவேளை இந்த கதவு வழியாக ஃபைலை எடுத்து சென்றிருக்கலாமோ என்ற நப்பாசையுடன் மைதிலியிடம், இந்த ரூமுக்கு ரெண்டு பக்கம் வழியாகவும் போய் வரலாமா என்றான். இவன் எதற்கு இந்த கேள்வியை கேட்கிறான் என்பது விளங்காமலேயே அவனது கண்கள் சென்ற திசையை பார்த்தவள், இது ஜிஎம் ரூமுக்கு போறதுக்கு ஒரு வழி ராகவ், நானும் ஜிஎம் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம், அதுக்கு சாவியும் எங்க ரெண்டு பேரிடம்தான் இருக்கு, மற்றபடி எல்லோரும் மெயின் டோர் வழியாதான். ஆமா, இதை எதுக்கு கேக்குறீங்க என்றாள் அப்பாவியாய். ஆக மொத்தத்தில் அவனது நப்பாசை கூட நிராசையாய் போய்விட்டது. ஏமாற்றத்துடன் சற்றே குரலை உயர்த்தி, நீ ஃபைல் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்ற கதையை என்னை அப்படியே நம்ப சொல்றியா என்று ஆவேசமாக அவளை வினவினான். ராகவனின் இந்த கேள்வியை எதிர்பாராதவள் சற்றே அதிர்ச்சியுடன், ஏன் நம்புறதுக்கு என்ன ராகவன் என்றாள் மைதிலி. முன்பின் பார்த்திராத ஒருத்தனை நம்புறதுக்கு டெஸ்ட் வச்சு யாரையும் எதையுமே அப்படியே நம்பக்கூடாதுன்னு அரிச்சுவடி போட்டவளே நீதானே மைதிலி, இப்போ என்னையே நம்புறதுக்கு என்னன்னு கேட்கிற? ராகவனின் குரலில் இருந்த உணர்ச்சிகளின் கலவை மைதிலியின் மனதை பிசைந்தது. கலங்கிய குரலில், மொட்டை தாத்தாவிற்கும் முழங்காலுக்கும் என்ன சம்பந்தம் ராகவன்? எதிரில் நின்றவனை நேர்பார்வையுடன் கேட்டாள் மைதிலி. பொங்கி வந்த கோபத்தோடு, சம்பந்தமா கேட்கிற சம்பந்தம்? எல்லாத்தையும் மாஸ்டர் பிளான் போட்டு செய்துட்டு பேச வந்துட்டாள் பெரிய இவ மாதிரி என்று பல்லை கடித்தான். எனக்கும் பொறுமை இல்லை ராகவன், இப்போ என்ன சொல்ல வர்றீங்கன்னு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்றீங்களா? மைதிலியின் உயர்த்தாத குரலில் அடக்கப்பட்ட சினம் வெளிப்பட்டது. சொல்றாங்க பாகற்காயில் தேன் வடியுதுன்னு. என்னை மேலும் மேலும் கோபப்படுத்தாதே மைதிலி. ஓரிடத்தில் உட்கார முடியாமல் அங்கும் இங்கும் நடைபயின்றபடியே என்னை என்னன்னு நினைச்ச மைதிலி? ஒவ்வொரு தடவையும் என் உணர்ச்சியுடன் விளையாடிட்டு இருக்கேன்னு புரியாமலா இத்தனை வேலையும் செய்யற? ஆதங்கத்துடன் பேசுபவனை மலங்க மலங்க விழித்து பார்த்தாள் மைதிலி. இவ்வளவு சொல்லிய பிறகும் எந்த விளக்கமும் கொடுக்காமல் நான் சொல்ல வருவது புரியவே இல்லை என்பது மாதிரி என்ன பார்வை இவளுக்கு? மைதிலியின் விழிகளை பார்த்தவனுக்கு மீண்டும் கோபம் கண்ணை மறைத்தது. அவன் பொறுமலை கேட்டவளின் மனம் வலிக்க, ஏன் ராகவன் இப்போ என்ன நடந்ததுன்னு இப்படியெல்லாம் பேசுறீங்க என்று வருத்தத்துடன் வினவினாள்.
என்ன நடந்ததா? என்ன நடந்ததுன்னு என்னையே கேக்குறியா? அன்றைக்கு ஸ்டேடியத்தில் நீ சிரிச்சு பேசியும் நான் சரியாகலேன்னு உனக்கு தெரியும். அதான் அடுத்ததா ஒரு சந்தர்ப்பத்துக்கு காத்துட்டு இருந்த. நேற்றைக்கு நானா இங்கே பேங்க் வந்ததும் உன்னால் அப்படியே விட்டுட முடியல. ஃபோன் நம்பர் தெரிந்தாலும் என்னிடம் போனில் பேசுறதுக்கு ஒரு சாக்கு தேவைப்பட்டது. அதற்காகத்தான் இந்த ஃபைல் தொலைஞ்சு போச்சுன்னு ஒரு டிராமா. போலீஸ்காரனுக்கு வேலை வெட்டி எதுவும் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கியா என்று மைதிலிக்கு பேச சந்தர்ப்பமே கொடுக்காமல் தன் மனதில் இருந்த ஆத்திரம், கோபம், ஏமாற்றம் எல்லாவற்றையும் அவளிடம் கொட்டி தீர்த்தான். மனதில் எழுந்த கோபத்திலும் நிதானம் தொலைக்காத மைதிலி, இந்த டிராமா போடுவதால் யாருக்கு என்ன லாபம்னு நினைக்கிறீங்க என்று கேள்வி எழுப்பினாள். இன்னமும் எனக்கு காது குத்தியேதான் தீருவேன் என்றாயிருக்கிறாள். வேற யாருக்கு? சாட்சாத் உனக்கே தான் என்றான் ராகவன். எந்த விதத்தில் என்று கேட்டாள் மைதிலி. நான் ஒன்னும் உன்னோட கதை பேச வரல. டிராமா போட்டவள் நீ, உனக்கு தெரியாதா? இறுகிய முஷ்டியை கொண்டு அங்கிருக்கும் பொருட்களை உடைக்க வேண்டும் போல் தோன்றியது ராகவனுக்கு. தெரியாமல் தானே சார் கேட்கிறேன். உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை எனக்கும் சொல்லுங்க பிளீஸ். கையோடு எடுத்து வந்திருந்த சீடியை அவளது மேஜை மேல் போட்டுவிட்டு, இந்த வீடியோவை பார், அதிலே ரொம்பவே கிளியரா இருக்கு. ஓ ரூமுக்கு எந்த பியூனும் வரல. நேற்றைக்கு ஸ்டோர் ரூமிலிருந்து தொலைஞ்சு போன ஃபைலையும் எந்த மாணிக்கமும் எடுத்துட்டு வரல என்றான். மைதிலி அதற்கும் அசராமல் இருப்பதைக் கண்டு, அதோட இது ரொம்பவே கான்ஃபிடென்சியலான விஷயம்னு சொன்னியே, அப்படி இருந்தும் நான் ஒரு மூணாவது மனுஷன் என்றான் ராகவன். அவளுடைய பார்வை கூராக அவன் மீது சீரக் கண்டு என்ன தோன்றியதோ ராகவனுக்கு. அதாவது உங்க பேங்க் விஷயத்தில் நான் வெளியாள்னு சொல்ல வரேன் என்று முணுமுணுத்தவன், எதுக்கு நீ அவுட் சைடரான எனக்கு கால் பண்ணணும்? அபீசியலா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதை பற்றி பேசணும் என்றால் கூட ஒத்துக்கலாம் என்றான். போதும் சார், உங்க சார்ஜ் சீட்டும் எவிடன்ஸும். இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் ஃபைலை தொலைச்சதா இல்லை எனக்கு பிரச்சனைன்னு உங்களுக்கு கால் பண்ணுனதா? பொறுமை இழந்த குரலில் அவள் ராகவனிடம் வினவ, அவனோ நீதான் என்று சொல்லிவிட்டு ஆத்திரத்தில் அங்கிருந்த சுழல் நாற்காலியை சுற்றிவிட்டு நகர்ந்தான். பெரும் புயல் அடித்து ஓய்ந்தது போல ஆயாசமாக உணர்ந்தாள் மைதிலி. எப்படியெல்லாம் பேசிவிட்டான் அவன்! இவனுக்கு எதையுமே நேர்கோட்டில் சிந்திக்க தெரியாதா? வித் ரெஃபரன்ஸ் டு என்று சொல்வார்களே, அப்படி எல்லாவற்றையுமே முதல் சந்திப்போடு தொடர்புபடுத்திதான் யோசிப்பானா இவன்? சிறுத்தை தன் புள்ளிகளை மாற்றிக்கொண்டாலும் இவனால் அந்த விஷயத்தை பற்றி பேசாமல் இருக்க முடியாது போல. மைதிலியின் கோபமும் ஆதங்கமும் வெகுநேரம் அடங்க மறுத்தது.
துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு என்றாலும் எதற்காக அவள் முதல் சந்திப்பில் அப்படி ஒரு காரியம் செய்து வைத்தாள் என்று மைதிலியால் நொந்து கொள்ளாமல் இருக்க முடியவில்லை. வினை விதைத்தவன் வினையறுப்பான், தன்வினை தன்னை சுடும். நம்ம நாட்டில்தான் ஏற்கனவே எல்லா சூழ்நிலைக்கும் எழுதி வைத்துவிட்டு போயிருக்கிறார்களே. அந்த வினைதான் 4 வருடங்கள் தாமதமானாலும் அதன் பிற்பலனை இப்போது தனக்கு காட்ட வந்திருக்கிறது. ராகவனின் மனவேதனையும் ரணமும் மிகவும் ஆழமானது என்பதன் எதிரொலியே அவனது பேச்சும் நடவடிக்கையும். 4 வருடத்திற்கு பின்னும் இத்தனை தாக்கம் இருக்கிறதென்றால் காலையில் அத்தனை ஆத்திர அவசரத்திலும் ராகவன் அவளிடம் சொல்லாமல் சொல்லியதென்ன? அவள் அவனுக்கு முக்கியம் என்றுதானே. தனக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவள் தன் மீது நம்பிக்கை இல்லாமல் நடந்து கொண்டாள் என்பதனால் வந்த கோபம், வருத்தம்தான் எல்லாம். ராகவன் மீண்டும் அதுபோல ஒரு சம்பவம் நடந்துவிடுமோ என்று பயப்படுகிறானோ? அதனால்தான் அது போன்று சின்னதாக அவனுக்கு தோன்றினாலும் கூட அவள் மீது அவனுக்கு கோபம், ஆத்திரம். 4 வருடங்களுக்கு முன் நடந்த சந்திப்பில் ஏற்பட்ட குழப்பங்களுக்கு விளக்கம் கொடுக்க இதுவரை சந்தர்ப்பம் வாய்க்கவில்லை என்பது அவளது துரதிருஷ்டம்தான். அப்படி சந்தர்ப்பம் வாய்க்கவில்லை என்று அதை சரி செய்யாமல் விட்ட சின்ன விரிசல் தான் இப்பொழுது பெரிய பிளவாய் விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறது. குறைந்தபட்சம் இப்பொழுது முளைவிட்டிருக்கும் சின்ன பிரச்சனையாவது உடனே களையெடுக்க வேண்டும். அதற்கான சந்தர்ப்பத்தையாவது ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த கோணத்தில் யோசித்த மைதிலிக்கு ராகவனின் கோபத்திற்கான காரணம் முழுவதும் புரிபட அவளுடைய கோபம் காணாமல் போனது. தான் எப்படி அவனிடம் உரிமை எடுத்து தன் பிரச்சனையை அவனிடம் முதலில் சொன்னோமோ அப்படித்தானே அவனும் உரிமை எடுத்து தன்னிடத்தில் கோபப்படுகிறான். கோபம் அவசியமில்லை என்று புரிய வைத்தால் எல்லாம் சரியாகிவிடப் போகிறது. மைதிலியின் பக்குவப்பட்ட சிந்தனை அவளை கவலைகளில் மூழ்க விடாமல் மீட்டெடுத்தது. அடுத்து செய்ய வேண்டிய காரியங்களில் ராகவனை நேரில் சந்தித்து விளக்கம் கொடுப்பதற்கு முதலிடம் கொடுத்தாள். அதனால் வேலை முடிந்து வீட்டிற்கு செல்லும் முன் அவனை அவன் அலுவலகத்திலேயே சென்று சந்திப்பதென்று முடிவு செய்தாள். தன் கைப்பையை எடுத்துக்கொண்டு தயாராகும் போது ராகவன் கொண்டு வந்திருந்த சீடி அவளது மேஜையின் மேல் வீற்றிருக்க அதையும் எடுத்து பையில் வைத்துக் கொண்டாள். அவனை சமாதானம் செய்ய வேண்டும் என்று துடித்தவளுக்கு ஒரு கணம் கூட முதல் நாள் நடந்த அலுவலக பிரச்சனை பற்றிய நினைவு இருக்கவில்லை. ஒருவேளை அந்த சீடியை பார்த்திருந்தாலாவது அவளுக்கு அதன் முக்கியத்துவம் புரிந்திருக்குமோ என்னவோ. அப்படி புரிந்திருந்தால் பின்னாளில் வரும் பிரச்சனையை வருமுன் தடுத்திருக்கலாமோ? விதி யாரை விட்டது மைதிலியை மட்டும் விட்டு வைக்க? மைதிலியை தன் அலுவலகத்தில் எதிர்பாராத ராகவன் அவளை பார்த்ததும் சற்றே திகைப்புடன் தலையை மட்டும் அவளை வரவேற்கும் விதமாக அசைத்தான். மெல்லிய புன்னகையை உதிர்த்தவள், குட் ஈவினிங் சார், உங்களுக்கு கொஞ்ச நேரம் இருக்குமா என் கூட பேசுறதுக்கு என்றாள்.
காலையில் அவளிடம் கடுமையாய் பேசிவிட்டு வந்ததும் அவன் கோபத்தை வெளிப்படுத்தியதை எண்ணி மனதளவில் வருந்தி கொண்டிருந்தவனுக்கு இப்பொழுது தன் முன்பு புன்னகையுடன் நிற்பவளை கண்டதும் ஆச்சரியமாக இருந்தது. சும்மா டைம் பாஸ் பண்றதுக்கு ஏதாவது பேசணும்னா அதுக்கு இது இடமில்லை. This is the place to talk about cyber crime என்று தெளிவுபடுத்தினான். புருவத்தை அழகாக உயர்த்தி, அப்போ ஃபைல் தொலைஞ்சு போன கம்ப்ளைண்ட் எல்லாம் பற்றி இங்கே பேசக்கூடாது இல்லையா என்றாள். மறுபடியுமா என்பது போல் பார்த்தவனின் விழிகளில் கட்டாயம் கோபமில்லை. அதுவே மைதிலிக்கு தைரியத்தை வரவழைக்க, காணாமல் தான் போச்சு, ஆனால் தொலைச்ச பொருள் பத்திரமா இருக்குதான்னு பார்க்கத்தான் வந்தேன் என்றாள் பூடகமாக. எதிரே அமர்ந்திருப்பவளின் கண்களை நேராக பார்த்து, காலையில் கோபப்பட்டது அவுட் ஆஃப் my emotions, மறுபடியும் ஏதாவது சொல்லி என்னை டென்ஷன் பண்ணாதே ப்ளீஸ் என்றான் உணர்ச்சியற்ற குரலில். காலையை விட இப்பொழுது இன்னமும் அதிக கோபத்தில் காச் மூச் என்று கத்துவான். முடிந்தவரை எடுத்து சொல்வது என்ற முடிவுடன் வந்தவளுக்கு ராகவன் இப்படி பேசியதும் புன்னகை கீற்று பெரிதாகியது. என்ன சார் இப்படி உலக அதிசயமெல்லாம் நடக்குது என்று வியப்புடன் மைதிலி கேட்டது எதை குறிக்கிறது என்று அவனுக்கு நன்றாகவே புரிந்தது. சும்மா வெட்டியா இந்த வேலையில் இருக்கேன்னு நினைச்சியா? வேற எதுவும் இல்லேனா நீ கிளம்பலாம் மைதிலி என்று கராராக சொன்னவனிடம், ஏன், என்னுடைய நேரமும் விலை மதிப்பில்லாததுதான், எனக்காக 2 நிமிடம் ஒதுக்குங்க, சொல்ல வேண்டியதை சுருக்கமா சொல்லிடுறேன் என்றாள். அவன் மௌனத்தையே சம்மதமாக கொண்டவள், ஒருத்தர் மீது குற்றம் சொல்றதுக்கு முன்னாடி அவங்களிடம் என்ன ஏதுன்னு விசாரிக்கணும். உங்களுக்கு அதை நான் சொல்லணும்னு அவசியமில்லை. என்னுடைய டேபிள் மேலே இருந்த ஃபைல் எங்கேயும் கால் முளைச்சு போகலை என்றாலும் அதை எடுத்துட்டு போனவங்க யாரும் ப்ரோக்ராம் செய்து வச்சிருக்கிற ரோபோ கிடையாது. ஸ்டோர் ரூமில் வைக்கணும்னு எடுத்திருக்கலாம். அதை மற்ற ஃபைலோடு தற்சமயத்துக்கு வச்சுட்டு அப்புறம் மொத்தமா எடுத்து வைக்கலாம்னு இருந்திருக்கலாம். இப்படி எத்தனையோ சொல்லலாம். ஆனால் அதற்கெல்லாம் உன் அறையில் இருந்த ஃபைலை எடுத்தவர் கேமராவில் பதிவாகி இருக்கணும் என்று மனதில் தோன்றியதை சொல்லி வாதத்தை மேலும் வளர்க்காது விடுத்த ராகவன் ம் என நீண்ட பெருமூச்சை வெளியேற்றினான். ஒருத்தரை குற்றவாளி என்ற கண்ணோட்டத்தில் பார்த்தால் அவங்க செய்யறது எல்லாமே குற்றமாதான் தெரியும். அந்த அனுமானத்தில் பேசுறது யாருக்கும் சந்தோஷத்தை கொடுக்காது ராகவன். தன்னால் முயன்ற வரை எடுத்துரைத்தாள். Thanks உணர்ச்சியற்ற குரலில் சொன்னவன், நீ கேட்ட 2 நிமிடம் முடிஞ்சிடுச்சு என தன் கடிகாரத்தை பார்த்துவிட்டு அவளை குறிப்பாக பார்த்தான். தன் நாற்காலியிலிருந்து எழுந்த மைதிலி, அப்புறம் ஒரு விஷயம், இன்டர்நெட்டில் காணாம போனவங்களை கூட சைபர் கிரைமில் தேடி தருவீங்களா? இதழ் கடையில் முறுவல் தோன்ற வினவ அவளது கேள்வியில் ராகவனுக்கு புன்னகை மலர்ந்தாலும், போலீஸ்காரன் என்றால் உனக்கு அத்தனை இளக்காரமா என்றான் கேலியாக.
கண்களை சுருக்கிய மைதிலி அவனை நோக்கி குனிந்து, இல்லவே இல்லை, நீங்க தான் ஸ்பெஷல் என்றாள் ரகசிய குரலில். அவளது செய்கையும் பாவனையும் அவனை ஈர்த்தாலும் அதற்கு எந்தவித எதிரொலியும் வெளிக்காட்டாமல் இருக்க முயன்றவன் அதில் ஓரளவு வெற்றியும் கண்டான். உங்க நேரத்தை நான் வீணடிக்க விரும்பல, அப்புறம் பார்க்கலாம் ராகவன், பாய் என்று கையசைத்து விட்டு சென்றவளையே இமைக்காமல் பார்த்திருந்தான் ராகவன். தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.